தற்போது தமிழ்நாடு ஆதிதிராவிடன் மற்றும் பழங்குடியினர் வாரியத்தின் தலைவராக இருக்கிறேன் தற்போது இந்த ஆணையத்திலிருந்து நானும் இதில் மூன்று உறுப்பினர்களும் வருகை தந்திருக்கிறோம் இது முக்கிய நோக்கம் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தான் தெரியும் சமீபத்தில் மூணு பேர் ஒரு தகாத சூழ்நிலையில் மரணமடைந்திருக்கிறார்கள் அதற்கு சிலருடைய கவனக்குறைவுதான் காரணமாக இருந்திருக்கிறது அரசாங்கம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய வாரிசுதாரர்கள் மற்றும் சார்நிலையாளர்களுக்கு பன்னெண்டு லட்சம் உதவி வழங்கியிருக்கிறார்கள் அதிலே ஆறு லட்சத்தை இன்றைய தினம் மூன்று குடும்பத்தினருக்கும் அதில் ஒருவர் இறந்தவரின் மனைவி மற்ற இருவருக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள் அவர்களிடம் கொடுத்தப்போம் அவருடைய கணக்கிலே அந்த தொகை வரவைக்கப்பட்டிருக்கிறது இது தவிர அரசாங்கம் விபத்து மரண உதவித்தொகை என்று பத்து லட்சம் ரூபாய் ரெண்டு பேருக்கு வழங்கியிருக்கிறார்கள் எல்லாம் தூய்மை பணியாக செய்பவர்கள் விபத்து ஊனம் உதவித்தொகையாக ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள் இயற்கை மரண உதவித்தொகையாக ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வழங்கியிருக்கிறார்கள் திருமண உதவித்தொகை ஒருவருக்கு ஐயாயிரம் என்ற வகையில் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது கல்வி உதவித்தொகை தொண்ணூற்றி ஏழு பேருக்கு ஒரு லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்து நூற்றி ஐம்பது வழங்கப்பட்டிருக்கிறது மொத்தம் பதினாறு லட்சத்து பதினெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வழங்கப்பட்டிருக்கிறது கூர்மை பணியாளர்களுக்கு நாற்பத்தி நாலு வீடுகள் கட்டப்பட்ட வீடுகள் வழங்கப்பட்டிருக்கிறது அதிலே பத்து சதவீதம் மட்டும் அவர்கள் தொகை செலுத்தினார் நாளும் முன்னூறு சதவீதத்தை அரசாங்கமே எடுத்துக்கொண்டு இப்படி பல நல்ல திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நாங்கள் குறுகிய இடைவெளியிலே உடனே திட்டமிட்டு வந்தோம் என செய்திகளிலும் ஊடகங்களிலும் பார்த்தது அறிந்து நாங்கள் எங்கள் ஆணையத்திலிருந்து புறப்பட்டு வந்தோம் ஆனால் அரசாங்கத்துக்கு இதை தெரிவித்த உடனே அவர்கள் அந்த தொகையை ஒவ்வொருவருக்கும் ஆறு லட்சம் ஆகவே இன்றைக்கு தொகையை அனுப்பி நான் அந்த தொகையை ஒவ்வொருடைய சார்நிலையாளர்களுக்கு ஆயா தந்தையார் இறந்தவரின் மனைவி ஆகியோருக்கு வந்து முழுமையான ஒரு தீர்வுன்னு சொல்ல முடியாது ஏன்னென்று சொன்னால் பணத்தை கொடுத்த இறப்பை சரி செய்ய முடியாது அவங்க எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே வந்து கார்பன் மோனாக்சைடு விஷவாயு தாக்கி இறந்திருக்கிறார்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்தால் இந்த இறப்பையே தடுத்திருக்க முடியும் ஆனால் காம்பன்சேஷன் என்பது ஒரு ஓரளவுக்கு ஆறுதல் இருக்குது அவ்வளவுதான் அதுவே முழு தீர்வாக இருக்கு சரி நம்ம மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கோம் இது சம்பந்தமா முறையாக அரசாங்கத்துக்கு நாங்கள் எங்களுடைய பரிந்துரையை செய்ய இதை முழுமையாக தடுத்தால் தான் இது போன்ற இறப்புகளை நாம் தடுக்க முடியும் இப்பதான் வந்திருக்கோம் சில விவரங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அது சம்பந்தம் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும் நீ கூட மொழி எழுதணும் யார் யார் என்னென்ன உங்களுடைய கருத்து என்னமோ அதை நீங்க எழுத்து மூலமா சொன்னா அதையும் நாங்க கருத்து அதையும் அரசாங்கத்துக்கு தெரியும் என்ன தான் வந்திருக்கோம் உடனே வந்து இதை எடுத்து உடனே பயிர முடியும் சில இது அரசாங்கம் பணம் அனுப்பிச்சு நாம உடனே கொடுத்துக்கணும் மற்ற இதெல்லாம் நாங்க இப்போ வந்து அந்த செய்திகள் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கோம் உங்களுடைய ஆலோசனைகள் இருந்தால் அதிகம் எழுத்து வருமானம் அதில் இது வந்து அவங்களுக்கு நாங்கள் வந்து முறையாக வந்து கிரம அனுப்பி அவ்வளவு விளக்கம் கேட்போம் அவங்க சரியாகிறான நடவடிக்கை நாங்கள் இன்னொன்று கூட சொல்ல நினைக்கிறோம் இந்த இந்த சட்டவர்த்த எஸ்சிஎஸ்டி ஆக்ட்டு அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன் ஸ்ட்ரிஞ்சன்னா கடுமையான தண்டனையை சொல்லணும் அது இப்போ கூட வரும்போது பேசிட்டோம் செக்ஷன் எயிட்டின் ஏல் என்ன சொல்கிறாங்கன்னா இது மாதிரி ஆதிராவோட மக்களுக்கு பழங்குடியின மக்களுக்கு ஏதாவது வன்முறை செய்யப்பட்டால் அதிகமா தவறு தான் உடனே எஃப்ஐஆர் போடும் சில நேரங்களில் எஃப்ஐஆரே போட மாட்டேறாங்க அவங்க இருக்காங்க அது ஒரு குற்றம் செகண்ட் நாளின் படி அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஆறு மாசமும் அதிகபட்சம் ஒன் இயரும் தண்ட போடுவாங்க அந்த சட்டத்தில் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி நாங்கள் அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்யணும் கேட்டோம் கமிஷனர் போலீஸும் கேட்டோம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவர் அப்காண்டர் தேடிட்டு இருக்காங்க விரைவில் கைது செய்யப்படுவாங்க